சுக்கி அக்கா, நான் வந்துட்டேன். என்ன இது? தொங்கச்சி வருக வருக. அன்பான தங்கச்சியே வருக வருக வருகவோ வருக. கண்டிப்பா இதெல்லாம் சுக்கி அக்கா வேலையா தான் இருக்கும். சுக்கி அக்கா, இதோ வந்துட்டேன்க்கா. சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, எங்கக்கா இருக்கீங்க? அடடே ராவா கண்ணு, வந்துட்டியாமா? ஆமா, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி. சுக்கி அக்கா எங்க? அவளா கண்ணு, அவளை இப்பதான் மல்லிகை சாமான் வாங்க கடைக்கு அனுப்பியிருக்கேன். இந்நேரத்துக்கு என் புள்ள விவரமா மல்லிகை சாமான் வாங்கிட்டு இருப்பான். அம்மா என்ன சொன்னாவ? யாய் இந்தாட்டி, இதுல ஐநூறு ரூபாய் இருக்கு. இருநூறு ரூபாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டு முன்னூறு ரூபாய திரும்ப கொண்டு வந்துடணும், சரியா? இருநூறு ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிட்டு முன்னூறு ரூபாய திரும்ப கொண்டு வந்துடணுமா? ஓகே, இப்போ இருநூறு ரூபாய்க்கு சாமான் வாங்கியாச்சு, அப்படின்னா முன்னூறு ரூபாய வாங்கிட்டு வரணும். ஆத்தாடி ஆத்தா, என்ற பள்ளிக்கூடத்து பேக்ஸ் கூட இவ்வளோ கஷ்டமா இல்லையே, இது ரொம்ப கஷ்டமான இருக்கு. முன்னூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு கணக்கு போடுறதுக்குள்ள மண்டைய பிச்சுக்குதுடா சாமி. ஏமா ஏய், அங்க யாருமா தனியா சிரிச்சிட்டு இருக்குது? சீக்கிரம் வந்து பில்லு போடுங்க. ஏ அது சிரிச்சிட்டு இருக்கேனா? இதோ வரேன் அங்கிள். ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும், ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும். நெக்ஸ்ட். ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும், ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும். ஏமா ஏய், என்ன கபடியா விளையாண்டுட்டு இருக்கா? வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு கிடக்கா. கொண்டாமா பையன். ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும், ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கணும். ஆ, மொத்தம் இருநூறு ரூபா ஆச்சு. இந்தாங்க அங்கிள் ஐநூறு ரூபா. ம், இந்தா மீதி காசை புடி. ஐயா, முன்னூறு ரூபா வாங்கிட்டேன். ஆ, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். சொல்லு பேக் பேக்.
நாம ஜெயிச்சிட்டோம்.
ஐநூறு ரூபா கொடுத்து முன்னூறு ரூபா வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம். அக்கா. அக்காவா? அது யாரு? நான் தான் அக்கா. யாரு பாப்பா நீ? Who are you? என்னக்கா யாருன்னு கேக்குறீங்க? நீங்க வாங்கின பொருளை பில் பண்ணிட்டீங்க, நான் வாங்கின பொருளை பில் பண்ண மறந்துட்டீங்களாக்கா? ஏய், என்ன சொல்றா நீ? யாருன்னு எனக்கு தெரியாது, நீ வாங்கின பொருளுக்கு நான் எதுக்கு பில் பண்ணணும்? என்னக்கா, காசுக்காக நான் யாருன்னு தெரியலன்னு சொல்றீங்க? நான் தாங்க உங்க அன்பு தங்கச்சி. தங்கச்சியா? பார்த்தா திருப்பாச்சி பொம்மை மாதிரி இருக்கா, நீ தங்கச்சியா? அட பாவமே, இந்த சின்னஞ்சிறு வயசுலயே வெறும் முன்னூறு ரூபாய்க்காக தங்கச்சியே இல்லைன்னு சொல்றாளே. இவ பெருசானதும் இந்த புள்ளைய காசுக்காக என்னென்ன செய்ய போறாளோ. ஆஹா, பூமர் பாட்டிஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க ஐயா, ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ஏமா ஏய், ஒரு போயும் போயும் ஒரு காசுக்காக சொந்த தங்கச்சியே இல்லைன்னு சொல்லிட்டியா?
ஆஹா, இல்ல மொட்டை அங்கிள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அங்கிள். இவளை பார்த்தா தவக்காலைக்கு தங்கச்சின்னு சொன்னா கூட நம்ப மாட்டாவ. இவ எப்படி அங்கிள் எனக்கு தங்கச்சியா இருப்பா?
ஏமா ஏய், சின்ன பிள்ளைக்காக தங்கச்சி இல்லைன்னு நாடகமா ஆடிட்டு இருக்கா. ஒழுங்கா காசை கொடுத்து சாமான வாங்கிரு.
ஏது முன்னூறு ரூபாய கொடுக்கணுமா? ஏங்க முன்னூறு ரூபாய நான் வீட்டுக்கு கொடுக்கலன்னா எங்க அம்மா பரதநாட்டியம் குச்சிப்புடி கதகளி நான் டான்ஸ் ஆடுவாங்கங்க.
எட்டிய நீ மட்டும் முன்னூறு ரூபாய திரும்ப கொண்டு வரல, பிறகு உன்னை மூட்டை கட்டி மூணுக்கு அனுப்பிடுவேன், மூணுக்கு அனுப்பிடுவேன், மூணுக்கு அனுப்பிடுவேன்.
ஆஹா, வசமா மாட்டிக்கிட்டேன். நாலரை மணி ஆச்சு, முன்னூறு ரூபா போச்சு. Oh my God! என்ன ராபா கண்ணு, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருச்சா? ம், புரிஞ்சிருச்சு ஆண்டி. உலகத்துல இருக்கிற ரெட்டை பிறவிகள் யார் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதானே? கவலைப்படாதீங்க ஆண்டி, எனக்கு எந்த எலுமிச்சை பழமே தேவையில்லை. என் ஸ்கேனிங் சக்தி மூலியமாவே உலகத்துல இருக்கிற ரெட்டை பிறவிகள்ல யாரு மிதுன ராசி சக்தி வாஞ்சிருக்கான்னு கண்டுபிடிச்சிருவேன். அப்படியா கண்ணு, ரொம்ப சந்தோஷமா. Deep mode scanning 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 scanning, full power mode scanning. அடேங்க அப்பா, இனி பன்னெண்டு ராசிக்கும் பிரச்சனையே இல்லை. இந்த ரோபோவை வச்சா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். Deep mode scanning scanning scanning. Oh my God! ஏய் ரோபோ, உனக்கு என்ன ஆச்சு? ரோபோ ரோபோ, என்னாச்சு உனக்கு? எழுப்பு. யாபல ரோபோ, உனக்கு ஒன்னும் ஆகல? ம், இல்ல King Kong aunty, I am fine. யாது கிங் காங் ஆண்டியா? எது கிங் காங் ஆண்டியா? ஐயோ, நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பா வருதே. யாய் ரோபோ கிங் காங் ஆண்டின்னு சொன்னதுக்கு நீ எதுக்கு டீ பல்ல காட்டுறா?
அது அது வந்து ஒண்ணும் இல்லம்மா. ஏய் விக்கி, உனக்கு என்ன ஆச்சு? அடிக்கிது படல இல்ல?
ம், எனக்கு பரவாயில்ல ஜிராஃபி ஆண்டி.
ஏது சிராப்பி ஆண்டியா?
ஏய் பருப்பி ஆண்டியா? பருப்பினா என்ன?
ஏமா பர்பி இல்லம்மா, சிராப்பி. சிராப்பினா ஒட்டக சிவிங்கியா? ஒட்டக சிவிங்கின்னு சொல்லிருச்சா? சரியாதான் சொல்லி இருக்குது. ஏமா கனவுல சிரிச்சது போதும், முதல்ல நிஜத்துக்கு வாங்க. ஒன்னும் இல்லாட்டி நினைச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பா வந்துருச்சு. ஏமா சிறுத்தை குட்டி வீட்டுக்கு வந்துருச்சும்மா.
அடடே என் புள்ள வந்துட்டா. Hi hello. யாபுலா, உன்னை கடைக்கு போயிட்டு வர சொன்னா எதுக்கிட்டி தஞ்சாவூர் பொம்மைய தூக்கிட்டு வந்திருக்கா?
ஏமா இது தஞ்சாவூர் பொம்மை இல்லம்மா, எனக்கு தங்கச்சியா.
யாது தங்கச்சியா? எட்டியா தங்கச்சி தொங்கச்சின்னு இப்படி முன்ன பொண்ண தெரியாத குழந்தைய இப்படியா வீட்டுக்கு கூட்டு வருவா?
ஏமா சூப்பர் மார்க்கெட்ல பூமரை விட பூமர் அங்கிள்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் தான் அதிகமா இருக்காவ. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த குழந்தைய என் தங்கச்சின்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டாவம்மா. அடடே, இந்த டென்ஷன்ல என் தங்கச்சி வந்ததே மறந்துட்டேன்.
என்னடி விக்கி, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன் பாட்டியம்மா.
ஏது பாட்டியம்மாவா? அம்மா சுக்கி கண்ணு பியானு மண்டையில விழுந்ததுல ரோபோ எல்லாத்தையும் மறந்துடுச்சாட்டுக்குமா. அந்த எலுமிச்சை பழம் யாரு முன்னாடி மேலையும் கீழையும் விழுதோ அவியதான் மிதுன ராசி சக்தி வாய்ந்த இரட்ட பிறவிகள்.